Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம margazhi theipirai அஷ்டமியில் பைரவரை இப்படி வணங்கினால் காலம் தீர்க்காத பிரச்சனையையும் காலபைரவர் தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். காலத்தை வென்றவர், கால சக்கரத்தை இயக்குபவர், சிவனின் சொரூபமாக விளங்குபவர் இந்த காலபைரவர். இந்த பைரவ மூர்த்தியை பௌர்ணமிக்கு பின் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி தினத்தில் விரதம் இருந்து தீபம் ஏற்றி வழிபட்டால் அந்த காலத்தால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளிலிருந்தும் தொல்லைகளிலிருந்தும் உங்களை காப்பாற்றுவார் காலபைரவர். ஏனென்றால் இவரது உடலில் 27 நட்சத்திரங்களும் 12 ராசிகளும் 9 கோள்களும் அமைந்திருப்பதாக புராணங்கள் சொல்கின்றன. அதனால் உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்கள் காலபைரவரிடம் போய் சரணாகதி அடையுங்கள். நிச்சயமாக அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றுவார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த காலபைரவரை எப்படி வழிபடுவது, என்ன மாதிரியான தீபங்கள் ஏற்றி வழிபடுவது, அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானின் மிகவும் சக்தி வாய்ந்த ருத்ர வடிவங்களில் ஒன்று காலபைரவர். இவர் காலத்தை கட்டுப்படுத்தும் வல்லமை படைத்தவர். காலபைரவர் மற்ற பைரவர்களை காட்டிலும் உக்கிரமானவர். ஆனால் தன்னை நம்பியவர்களை கண்ணின் இமை போல் காத்து வருபவர். இவரை சிவ ஆலயங்களின் காவல் தெய்வம் அப்படின்னு சொல்வார்கள். இவரின் அருள் இன்றி சிவ வழிபாடு முழுமை பெறாது. சிவ வழிபாட்டில் நீங்கள் முழுமை பெறுவதற்கு காலபைரவரின் அருள் மிக மிக முக்கியமானதாகும். அதனால் நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்றீங்க அப்படின்னா சிவனை வழிபட்டு நந்தி பகவானை வழிபட்டு விட்டு காலபைரவரையும் நீங்கள் வழிபட்டால்தான் அந்த சிவ வழிபாடு உங்களுக்கு முழுமை பெறும். சிவனின் அந்த அருள் கடாட்சம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். சிவாலயங்களில் முதல் வழிபாடு விநாயகருக்கு அப்படின்னா கடைசி வழிபாடு பைரவருக்கு தான். அதனால தான் சிவ ஆலயங்களின் காவல் தெய்வம் காலபைரவர் அப்படின்னு சொல்லி இருக்கின்றார்கள். இந்த காலபைரவரை நீங்கள் இந்த தொடர்ந்து வழங்கிட்டே வந்தீங்க அப்படின்னா பில்லி, சூனியம், மாந்திரிகம் போன்ற தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்கள், தீராத கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள், தொழிலில் நஷ்டம், பொருளாதார சிக்கலில் சிக்கி தவிப்பவர்கள், நவக்கிரக தோஷங்கள், முக்கியமாக அந்த சனியின் பிடியில் அந்த சொல்ல முடியாத துன்பங்களை அனுபவித்து வருபவர்கள், ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த மாதிரி சனி ஒருவரை பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு வழி பண்ணிரும். அந்த மாதிரி பிரச்சனைகளில் இருப்பவங்கெல்லாம் காலபைரவரையே நீங்கள் போய் வழிபடுங்க. அந்த எதிரிகள் தொல்லை, இந்த மாதிரியான என்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் சரி, அந்த செய்வினை கோளாறுகள், ஏவல், பில்லி, சூனியம், இந்த மாதிரி உங்களை யாராவது ஏமாத்திட்டாங்க, உங்கள் சொத்தை அபகரிச்சிட்டாங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் போய் தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் கோவிலுக்கு போய் காலை வச்சாலே போதும், நிச்சயமாக அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் சீக்கிரமே வந்து விடுபட்டு விடலாம். உங்களை அந்த பிரச்சனைகளிலிருந்து அவர் வந்து காப்பாற்றி விடுவார். இப்போது இந்த மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:51க்கு இந்த அஷ்டமி திதி ஆரம்பித்து மறுநாள் 23ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 6:48 வரைக்கும் இந்த அஷ்டமி திதி வந்து இருக்கின்றது. முழுமையான அந்த தேய்பிறை அஷ்டமி என்னைக்கு அப்படின்னா 23ஆம் தேதி திங்கட்கிழமை தான். இந்த மார்கழி தேய்பிறை அஷ்டமியில் விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவ ஆலயங்களில் அன்றைக்கு பைரவருக்கும் சிவபெருமானுக்கும் சிறப்பு பூஜைகள் வந்து நடைபெறும். அதில் கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கிறங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் வீட்டில் வந்து வழிபட போகிறீங்க அப்படின்னா ஒரே ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபமாக ஏற்றி வைத்து அந்த மதிய நேரங்களில் நீங்கள் வந்து வழிபடுங்க. அந்த உச்சிக்கால நேரம் அப்படின்னு சொல்வார்கள். 1 மணியிலிருந்து 4 மணி வரைக்கும் நீங்கள் வந்து வழிபட்டால் சிறப்பு. அப்படி இல்லைன்னா அந்த திதி முடி வரைக்கும் நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் வீட்டில் வந்து பைரவரை வந்து நினைத்து வழிபடலாம். ஃபோட்டோ இருந்தாலும் இல்லாட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் பைரவரை நினைத்து ஓம் பைரவாய போற்றி, ஓம் பைரவராய நமக அப்படின்னு சொல்லி நீங்கள் வழிபட்டாலே போதும். நிச்சயமாக உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வினை கொடுப்பார். இப்போ கோவிலுக்கு அருகில் உள்ள சிவாலயங்கள் இருக்குது, நாங்கள் கோவிலுக்கு போய் வழிபடுறோம் அப்படின்னா அன்றைக்கு விரதமாக அனுஷ்டித்து கூட நீங்கள் போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக சைவ சாப்பாடு எடுத்துக்கொண்டு நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்று அன்றைக்கு அங்கே வந்து கோவிலில் விசேஷ பூஜைகள்லாம் நடக்கும். உங்களால் முடிஞ்சால் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க. பூக்கள், செவ்வரளி மலர் வந்து நம்ம காலபைரவருக்கு சிறப்பான மலராக சொல்லப்படுகின்றது. அதனால் செவ்வரளி மலர் வந்து சாற்றி வழிபடுங்கள். பைரவருக்கு மிளகு கலந்த சாதம், தயிர் சாதம் நெய்வேத்தியம் செய்வது மிக மிக சிறந்தது. அதே போல் வடைமாலை, நம்ம வந்து ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றி கேள்விப்பட்டிருப்போம். பைரவருக்கும் வடைமாலை சாற்றி நீங்கள் வேண்டிக் கொண்டால் வழக்கு முதலான சிக்கல்களில் இருந்து அந்த பிரச்சனைகள், கடன் பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்கும். வாரா கடன் வசூலாகும். யாராவது உங்ககிட்ட காசு வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து பைரவரை வேண்டிக் கொள்ளுங்கள். வடைமாலை சாற்றி வழிபடுங்கள். நம்ம சொல்லக்கூடிய தீபங்கள் அனைத்துமே பைரவருக்கு உகந்த தீபம்தான். மிளகு தீபம், பூசணி தீபம், தேங்காய் தீபம், பஞ்ச தீபம் மிக மிக உயர்ந்தது. அதனால் இதில் எந்த தீபம் ஏற்றி வழிபடணுமோ நீங்கள் வந்து வழிபட்டு கொள்ளலாம். ஆனால் வீட்டில் வந்து நீங்கள் வழிபடும் பொழுது இந்த தீபங்களை ஏற்றி வழிபடக்கூடாது. நல்லெண்ணெய் தீபம் மட்டும் ஏற்றி நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். இப்போ பஞ்ச தீபம் மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பஞ்ச தீபம் எப்படி ஏற்றுவது பைரவருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 அகல் விளக்கு வந்து நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள். அந்த 5 அகல் விளக்கில் ஒரு ஒரு எண்ணெயும் அங்கே கடையில் கிடைக்கும். அந்த எண்ணெயை தனித்தனியாக வாங்கணும். ஒரே கூட்டு எண்ணெயெல்லாம் வாங்காதீங்க. தனித்தனியாக பஞ்ச எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து தீபம் ஏற்றணும்.
ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய், இன்னொரு அகலில் இலுப்ப எண்ணெய், இன்னொன்றில் விளக்கு எண்ணெய், அடுத்ததில் பசு நெய், அடுத்த அகலில் தேங்காய் எண்ணெய். இந்த 5 எண்ணெய்களையும் நீங்கள் தனித்தனி அகலில் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தனித்தனியாக ஒரு தீக்குச்சி வைத்து நீங்கள் வந்து பற்ற வைக்க வேண்டும். ஒரு விளக்கில் ஏற்றிட்டு அடுத்த விளக்குக்கு நீங்கள் கொண்டு போய் ஏற்றாதீர்கள். அதாவது ஒரு அகலில் ஏற்றிய அந்த நெருப்பில் இருந்து இன்னொரு அகலில் இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றக்கூடாது. ஒவ்வொரு எண்ணெய்க்கும் அந்த சக்தி அப்படின்றது வெவ்வேறாகும். அதனால தான் அந்த அங்கே வந்து சக்தி மோதல் ஏற்படும். அப்படின்றதுனால தனித்தனியாக ஒரு ஒரு தீக்குச்சியாக ஒரு ஒரு விளக்காக ஏற்றி நீங்கள் பைரவரை வந்து வழிபட்டுக்கிட்டே வந்தால் தீராத அந்த காலத்தால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் காலபைரவர் நிச்சயம் தீர்த்து வைப்பார். மற்ற தீபங்கள், அந்த பூசணி தீபம், தேங்காய் தீபம், இந்த மாதிரி மிளகு தீபம் இதெல்லாம் வந்து ஏற்றுவார்கள் பைரவர் கோவிலில். நீங்கள் அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஜாதகம் போய் பார்க்க போகிறீங்க, இந்த பூசணி தீபம் பைரவருக்கு ஏற்றுங்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அதை ஏற்றி வழிபடலாம். அதே போல் தேங்காயில் போய் தீபம் ஏற்றுங்கள் அப்படின்னா ஏற்றலாம். மற்றபடி அந்த காலபைரவருக்கு பஞ்ச தீபம், மிளகு தீபம் வந்து நீங்கள் சாதாரணமாக ஏற்றி வழிபடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து தீபங்கள் ஏற்றி வழிபடும் பொழுது தொடர்ந்து ஒரு 5 தேய்பிறை அஷ்டமி, ஒரு 7 தேய்பிறை அஷ்டமி வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுனீங்க அப்படின்னா, அதாவது சிவன் கோவிலுக்கு சென்று காலபைரவருக்கு இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபட்டால் எத்தகைய பிரச்சனையும், அது வந்து ரொம்ப வெகு காலமாக உங்களுக்கு அந்த பிரச்சனையில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் அந்த 3, 5, 7 தேய்பிறை அஷ்டமிக்குள்ளாரவே அந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை காப்பாற்றி விடுவார் காலபைரவர். மேலும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், கடன் பிரச்சனை தீரும், வறுமை நீங்கும். இந்த மாதிரி ஏவல், பில்லி, சூனியம், பகைவர்களால் வரக்கூடிய அந்த தீமைகள் அனைத்தையுமே அகற்றி உங்களை வந்து நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ வைப்பார் காலபைரவர். அதனால் கண்டிப்பாக தேய்பிறை அஷ்டமிக்கு காலபைரவரை வழிபடுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களும் கவலைகளும் காணாமல் போகும். முயற்சி பண்ணி பாருங்கள். ஓம் காலபைரவராய நமக. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.